Yazharuvi farm house நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விவசாயத்தில் பூ விவசாயம் அப்படிங்கிறது ரொம்ப குறுகிய காலத்தில் அதிக மகசூல் தரக்கூடிய, லாபம் தரக்கூடிய ஒரு விவசாய தொழில். இதில் வந்து பவானி அடுத்து எலவம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் ஒரு விவசாயி வந்து பூ விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறாரு. அவர் மாதம் குறைஞ்சது ஒரு 50,000 to 60,000 ரூபா வருமானம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய பேர் வந்து விஜயகுமார். அவரை தான் நம்ம இன்றைக்கி மீட் பண்ண வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கொண்டை பூ. இது கோழிக்கொண்டை பூ அப்படின்னு எதனால் வந்துச்சு அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த கோழி கொண்டை மாதிரி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோழி வீட்டில் வளர்த்தவும் பார்த்திங்களா, கோழி சேவல் கோழி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கொண்டை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இது கோழி கொண்டை பூ அப்படிங்கிறது நாங்கள் சொல்கிறோம். இது வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு உங்கள் ஊரில் வேறு பேர் அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அந்த விவசாயம் மீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா, இப்போ வந்து நீங்கள் விவசாயத்தில் வந்து இப்போ உங்கள் தோட்டத்தில் சுற்றி பார்த்தோம், நிறைய சம்மங்கி, அடுத்தது வெறும் பூக்கள், பூச்செடியாக தான் நிறைய வளர்த்திட்டு இருக்கீங்க. இப்போ இந்த ஒரு 20 சென்ட் சேரும். இந்த 20 சென்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்கொண்டை பூ வந்து வளர்த்திட்டு இருக்கீங்க, கோழிக்கொண்டை விவசாயம் வந்து பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ வந்து வெயில் காலம், இந்த வெயில் காலத்தில் இந்த பூக்கள்லாம் வந்து உங்கள் தோட்டத்தில் பராமரிக்கிறதுக்கு, ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு நிறைய சவால்கள் வந்து இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா குளிர்காலத்தில் கூட நம்ம வந்து செடியை வந்து ஒரு வளர்ப்பு கொண்டு வந்துடலாம். ஆனால் வெயில் காலத்தில் தண்ணி பற்றாக்குறை இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அது போக நம்ம வந்து ஒரு 20 சென்டில் இந்த அளவுக்கு வந்து நீங்கள் கோழிக்கொண்டை பூவை வந்து கொண்டு வந்திருக்கீங்க. இது வந்து நம்ம ஊர் சைடில் கோழிக்கொண்டைன்னு சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இந்த பூவுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இது கோழிக்கொண்டை பூவுன்னு தான் சொல்கிறாங்க.
ஆமாம்.
இந்த விவசாயத்தை பற்றி நீங்கள் வந்து நம்மளுடைய நேயர்களுக்காக கொஞ்சம் தெளிவாக வந்து இதை எப்படி வந்து பராமரிச்சிட்டு இருக்கீங்க, ஆரம்பத்தில் எப்படி நாற்று விட்டீங்க, இதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா பரவாயில்ல. கொஞ்சம் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுங்கண்ணா.
வணக்கம். நாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் பவானி வட்டத்தில் எலவமலை அப்படிங்கிற காரிங்கராயம்பாளையத்துக்கு மேற்கே இருக்கக்கூடிய ஊரில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, பிரதான தொழில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் தான். இங்கே வந்து கரும்பு, மஞ்சள், வாழை தான் இங்கே பிரதான தொழிலே. ஏன்னா பவானியினுடைய ஆற்றுக்கரைங்கிறதுனால. ஆனால் நாங்கள் வந்து என்னென்னா இந்த பூ வந்து விவசாயம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால நாங்கள் இந்த 4-5 ஆண்டுகளாக இந்த பூ தான் விவசாயம் பண்ணுறோம். ஜம்மங்கி போட்டிருக்கோம், அப்புறம் செண்டுமல்லி, இந்த வந்து கோழிக்கொண்டை வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிரதான தொழில். இது வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் எல்லா பூவுமே கொஞ்சம் வரத்து குறைஞ்சிரும். ஆனால் வந்து கோழிக்கொண்டை அப்படி இல்லை, வெயில் வரும்போது தான் நல்லா பூக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வெயில் ரொம்ப அவசியம். அதனால் பூ வந்து நல்லா பெருசு பெருசாக வெயில் எவ்வளோ வருதோ அதிகமாகுதோ அந்த அளவுக்கு பெருசு பெருசாக பூ வரும். அதான் இது வந்து பார்த்திங்கன்னா நாற்று நாமளே விட்டு நெட்டுக்கலாம். உங்களுக்கு நாற்றை நான் காட்டுறேன், நாற்றை காட்டுறேன். நாற்று இப்படி தான் விடுவோம். ஒரு 20 நாள்லேருந்து 25 நாட்கள் வந்ததுக்கப்புறம் நாற்று வந்து ஒரு அரை அடி வந்ததுக்கப்புறம் நீங்கள் பிடுங்கி நட ஆரம்பிக்கலாம். கால் பாத்தியாகவும் போடலாம், வட்டை பாத்தியாகவும் போடலாம். உங்களுக்கு தண்ணி எப்படி சௌரியமாக பாயுதோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க.
தண்ணி தேங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வெயில் காலம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் போடுங்க. இதுக்கு தண்ணி அவசியம் தான். வாரம் ஒரு தடவை தண்ணி வந்து நல்லா ஃபுல்லாக விட்டு கட்டணும். வெயில் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி கட்டிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக அகலமாக பூக்கும். இன்னும் நல்லா பூக்கணும். இது வந்து இன்னும் உங்களுக்கு வந்து மொக்கு தான். இது இன்னும் பெரிய பூவாக வரணும். இந்த பெரிய பூவாக வரும்போது ஈல்டு நம்ம பொறிச்சா போதும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு பிச்சு கட்டுறதுக்கு சௌரியமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து நல்ல வெயிட் கிடைக்கும். நைட்டு கிடைக்கிறதுனால அப்போ தான் ஒரு பூவை வந்து அவங்க மாலைக்கு வந்து 2 3 பிச்சுக்கணும். அந்த அளவுக்கு பெரிய பூவாக விடணும். நீங்கள் அவசரப்பட்டு பொறிச்சிடக்கூடாது. அப்புறமேட்டு இதுக்கு வந்து கூடுதல் விலை வெயில் காலங்களில், நோம்பி திருவிழா காலங்களில் கொஞ்சம் கூடுதல் விலை கொடுப்பாங்க. ஆனால் இன்னி வெயில் காலங்களில் எப்பவுமே வந்து கூடுதலாக தான் போகும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து ஒரு 60 ரூபாயிலிருந்து 120 ரூபா 80 ரூபா வரைக்கும் போகும். அதனால் நீங்கள் வந்து இந்த மலர் சாகுபடியில் இது வந்து பார்த்திங்கன்னா 2.5 மாதம் ஆன உடனே உங்களுக்கு வந்து அறுவடை 2.5 மாதத்தில் அறுவடை செய்ய ஆரம்பிக்கலாம்.
இது அறுவடை டைம் வந்து எத்தனை மாதம்? 2.5 மாதத்துலேயே அறுவடை.
அப்போ நீங்கள் வந்து என்னென்னா வாரத்துக்கு 2 தடவை பூவை வந்து கட் பண்ணி எடுத்துக்க முடியும். அந்த அளவுக்கு வாரத்துக்கு நீங்கள் ஒரு 40 சென்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வாரத்தில் ஒரு 3 தடவை பொறிக்கலாம். 3 தடவை பொறிக்கும் போது ஒவ்வொரு தடவையும் ஒரு 15 கிலோவிலேருந்து 25 கிலோ வரைக்கும் பொறிக்கலாம். 25 கிலோ. ஆனால் வந்து என்னென்னா செடி வந்து சாகறதுக்கு விடக்கூடாது. நம்ம வந்து ஒரு 10 நாள் 25 நாளைக்கு ஒருக்கா ஒரு மருந்து லேசாக ஒரு பவர் கம்மியான மருந்தாக அடிச்சுக்கணும். அப்புறம் டிஏபி தண்ணிக்கு வந்து நம்ம வந்து 20 நாளைக்கு ஒருக்கா ஒரு தடவை இறச்சி விட்டுக்கணும். டிஏபி எந்த அளவுக்கு நாம் வந்து இறச்சி இறச்சி விடுறோமோ அப்போ தான் செடி வந்து நல்லா ஃபுல்லாக ஆரோக்கியமாக நல்லா உயரமாக நல்லா ஒரு பெரிய பூவாக வர ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் வந்து இது இந்த பூ இதனால உங்களுக்கு பெரிய நஷ்டமெல்லாம் வராது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த விவசாயம் வந்து செய்யலாம். அப்படி உங்களுக்கு வந்து செண்டு மல்லியும் செய்யலாம். செண்டு மல்லியும் வந்து உங்களுக்கு
நான் இந்த கோழிக்கொண்டை பூவில் வாரம் இப்போ வந்து வாரம் 3 டைம் பறிக்கலாம்னு சொன்னீங்க. ஒரு ஆவரேஜாக ஒரு வருமானம் எவ்வளோ எடுக்கலாம்?
வருமானம் வந்துட்டிங்கன்னா ஒரு தடவை அனுப்பிச்சிங்க அப்படின்னா 20 கிலோ அனுப்புகிறீங்க அப்படின்னா 20 கிலோவுக்கு ஒரு 3000 ரூபாயிலிருந்து 3500 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாரத்துக்கு எப்படி இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா வாரம் ஒரு 9000 ரூபாய் உங்களுக்கு நார்மல் ரேட்டு. அதிகமாகவும் போகும். அதிகமாக வந்து ஒரு முக்கியமான விசேஷங்கள் காலங்கள்லாம் வரும்போது இனிமேல் அதிகமாகவும் போகும். ஆனால் இது நஷ்டம் வராது. இந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டம் வராது. ஃபஸ்ட்டு ஒரு தடவை பூவை நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் இடையில தளைஞ்சு மறுபடியும் இன்னும் 2.5 மாதத்துக்கு பூ பூத்துட்டு தான் இருக்கும்.
மாதம் ஒரு 50,000 வருமானம் எடுக்கலாங்களா?
மாதம் வந்து அரை ஏக்கராக இருந்தால் 50,000 ரூபா ஈஸியாக எடுக்கலாம். எல்லா பூவோட ஒரு கஷ்டமில்லாத ஒரு வியாபாரம் பூ தான் இது. வந்து ஒன்றும் நீங்கள் வந்து காலையில் தான் பொறிக்கணும், இல்லாட்டி பூ வந்து மொக்கு காஞ்சி போயிடும் வெடிச்சு போயிருங்கிற அவசியமெல்லாம் இல்லை. பூ நல்லா பெருசாக ஆவி அதே கீழே தொங்கும். அந்த சமயம் பார்த்து நீங்கள் கட் பண்ணி மூட்டையை பிடிச்சி கொண்டு போக வேண்டியதான். வேற எல்லாம் இதில் ஒன்றுமே கிடையாது.
இதுக்கு வந்து வியாபாரிங்க வருவாங்களா இல்லை நீங்களே எடுத்துகிட்டு
இல்லை, நாங்கள் வந்து ஈரோடு அனுப்பிச்சிடறோம். ஈரோடு பூ கமிஷன் மண்டிக்கு அனுப்பிச்சிடறோம். பூ கமிஷன் மண்டிக்கு அனுப்பிச்சோன்னா அவங்க வந்து 100க்கு 10 ரூபா கமிஷன் எடுத்துக்குவாங்க. கமிஷன் எடுத்தது போக நம்மளுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டோ அதை அப்படியே பே பண்ணி விட்ருவாங்க. அதனால் ஒன்றும் இதை விற்கிறதுக்கு ஒன்றும் பெரிய நம்மளுக்கு கஷ்டம் இல்லை. நான் வியாபாரி வந்து எடுக்கலைன்னா நம்மளுக்கு என்ன செய்கிறது அப்படின்னு நீங்கள் பயப்பட வேணுங்கிற அவசியம் இல்லை. நல்ல ஒரு சிறந்த ஒரு ஒரு பூ வந்து விவசாயம் வந்து விவசாயத்தை ஒரு சிம்பிளான விவசாயம் இது. குறுகிய காலகட்டத்தில் அதிகப்படியான பணத்தை தரக்கூடிய விவசாயம் இது. ஏன்னா வாழை மரமெல்லாம் வச்சாலோ கரும்பு வச்சாலோ அந்த சமயத்தில் நம்ம வெட்டில் பண்டில் செட்டில் அப்படின்னா நம்மளுக்கு கஷ்டம், நஷ்டமாயிட்டு இருக்கும். இது அப்படி இல்லை, நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூவை பறித்து கொண்டு போகிறோம், அவ்வளோதான். அதனால் வந்து ஈஸியாக எல்லோரும் நீங்களும் கொஞ்சம் மாற்று வெள்ளாமல் கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே ஒரே மாதிரி வெள்ளாமை விவசாயம் செய்கிறதுக்கு கொஞ்சம் மாற்று வெள்ளாமை செஞ்சால் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு அதிகப்படியான லாபம் கொடுக்குறதுக்கு ஈற்று நல்லாயிருக்கும். நான் எல்லோரும் செய்யுங்க. இது கோழி
இது வந்து தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு டைம் கட்டணுங்கண்ணா?
இது வந்து 5 நாளைக்கு ஒருக்கா கட்டினா போதும்.
தண்ணி ஈரப்பதம் இருந்துட்டு இருக்கணுங்களா இல்லை ஓரளவுக்கு?
ஈர கொஞ்சம் காஞ்சி கட்டினா போதும்.
5 நாளைக்கு ஒரு டைம் தண்ணி கட்டணும்.
5 நாளைக்கு ஒருக்கா தண்ணி கட்டினா போதும். இதே அதிகம்தான். அந்த மண் இருக்கிற ஈரப்படுறதுக்கு 6 நாளைக்கு ஒன்று கூட கட்டலாம். களிமண்ணாக இருந்தால், நல்ல மண்ணாக இருந்தால், செம்மண்ணாக இருந்தால் நீங்கள் 5 நாளைக்கு ஒன்று 6 நாளைக்கு ஒன்று கட்டினீங்கன்னாவே போதும். அந்த மண் காஞ்சதுக்கப்புறம் கட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஓகேங்கண்ணா. இந்த மாதிரி வந்து கோழிக்கொண்டை பூ விவசாயம் செய்யணும்னா உங்களுக்கு தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாங்களா?
தாராளமாக கலெக்ட் பண்ணுங்க. நம்ம தோட்டத்தை கூட வந்து பார்த்துட்டு, ஈரோடு மாவட்டமாக இருந்தால் பக்கமான ஊராக இருந்தால் வந்து பார்த்துட்டு போங்க. வந்து பார்த்துட்டு போயிட்டு அப்புறமேட்டு கூட நீங்கள் அந்த விவசாயத்தை முன்னிறுத்தி செய்யலாம். நன்றி, வணக்கம்.
ஓகேங்கண்ணா. இது வரைக்கும் எங்களுடைய அதாவது எங்களுக்காக உங்களுடைய டைமை வந்து எங்களுக்காக ஒதுக்குனதுக்காக எங்களுடைய சேனல் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
விவசாயியான விஜயகுமார் அண்ணங்கிட்ட இந்த கோழிக்கொண்டை பூ வளர்ப்பு எப்படி, அவருடைய அறுவடை இதெல்லாம் கேட்டு நல்லா ஃபுல்லாக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த கோழிக்கொண்டை பூ விவசாயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அண்ணனை வந்து நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். அவருடைய நம்பர் வந்து வீடியோ கீழேயும் தரோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரோம். மறக்காமல் அவரை வந்து நீங்கள் அவருடைய தோட்டத்துலேயும் விசிட் பண்ணலாம். ஏன்னா ஒரு குறுகிய காலத்தில் ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் அதிக மகசூல் தரக்கூடிய விவசாயம் வந்து இந்த பூ விவசாயம் தான். உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி விவசாயத்தில் வந்து ஒரு மாற்று விவசாயம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பூ தொழிலில் இறங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அண்ணனை வந்து நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். அவர் எப்போ வேணாலும் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவார். அவருடைய தோட்டத்தை வந்து நீங்கள் விசிட் பண்ணலாம். மறுபடியும் அவருடைய அட்ரஸை நாங்கள் சொல்லிடுறோம். பவானிலேருந்து இலவம்பாளையம் வர ரூட்டில் இலவம்பாளையத்தில் அவருடைய தோட்டம் இருக்குது. இவர் வந்து இந்த கோழிக்கொண்டை பூ மட்டும் இல்லை, சம்மங்கி பூ மற்றும் அந்த பந்து பூன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் நிறைய வச்சு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. தாராளமாக அண்ணனை காண்டாக்ட் பண்ணலாம். இது வரைக்கும் நம்மளுடைய வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.